ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ஒரு எலியோட எங்கள் புக்கோட எலி கதை பார்க்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ள பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே இங்கே ஒரு பெரிய பானை பாருங்க, அதுக்குள்ளே தண்ணி இருக்கு. இங்கே பாருங்க, அதில் ஒரு எலி மாட்டிக்கிட்டு இந்த எலி வந்து எப்படி காப்பாற்றலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இதில் ஒரு கீழே மூணு பிக்சர் கொடுத்துருக்காங்களே, அதில் எது சரின்ட்டு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, எலி வந்து என்ன க இந்த எப்படி உதவி செஞ்சா அந்த எலியை காப்பாற்றலான்னு யோசிச்சுட்டு இருக்கு. அப்பதான் ஒரு ஞாபகம் வந்துச்சு. இந்த ஒரு காக்கா வந்து தண்ணியில தூக்கி போட்டிருக்குல, இங்க பாருங்க, அதுக்கு வந்து இங்க கொடுத்துருக்கான் அப்படின்னு அது வந்து யோசிச்சுட்டு நமக்கு தெரிந்தா தண்ணியில கல்லை தூக்கி போட்டா அந்த எலிக்கு அடிபட்டுருமேன்ட்டு யோசிச்சுட்டு வந்துச்சு. அடுத்து இதுல பாருங்க, இங்க அவனுக்கு அந்த எலி வந்து இன்னொன்று யோசனை பண்ணிச்சு. நம்ம ஓட்டை போட்டால் பண்ணிரோம்ல, வந்துரோம்ல தண்ணியெல்லாம், எலி வராதுல, மாட்டிக்கிறோம்ல ஓட்டையில, அதுவும் சரியான வழி இல்லைன்ட்டு சொல்லிட்டு இந்தா அது வந்து ஒரு யோசனை தோண்டிச்சு. நல்ல யோசனை. அது ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூட்டி வந்து பானையை சரிச்சு விட்டு தண்ணியா வெளியே வந்துட அந்த எலியை காப்பாத்திடலாம். இதான் கரெக்டானது. நான் இங்க பாருங்க, ரைட்டு தப்புலாம் போட்டிருக்கேன், நீங்களே பாருங்க சரியா? இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் சரியா? பாய்.